கெண்டைக்கால் பிடிப்பு அது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில நேரத்தில் இரவு பொழுதில் அது அப்படியே சுண்டி ஒரு இழு இழுக்கும். அதுக்கு நாம் நேச்சராகவே சில விஷயத்தை சாப்பிட்டுக்கலாம். என்னென்னா, நல்ல பயிறு, எந்த பயிர் வேணாலும் உங்களுக்கு எது கிடைக்குதோ, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, இது போல் அந்த பயிரை வந்து நல்லா ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சு அதை ஒரு துணியில் முளைக்கட்டி மறுநாள் வந்து அந்த பயிரை ஒரு கைப்பிடி, அதை வேக வைக்கிறதில் காய வைக்கிறதில் ஒன்றும் இல்லை, அப்படியே ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிடுங்க. நிறையா இருக்குன்னு நிறையாவும் சாப்பிடக்கூடாது. கணக்காக நீங்கள் ஊற வச்சு ஒரு கைப்பிடி சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு தேங்காய், வாழைப்பழம் அது போல் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் முடிச்சுக்கலாம். மதியம் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கலாம். இது போல் வாரத்துக்கு 3 நாட்கள் செய்து வந்தால் இந்த சுண்டி இழுக்கிற இந்த நரம்பு இந்த பிரச்சனை இது வந்து நீங்கும்னு நம்ம தமிழ் மருத்துவம் சொல்லுது. இது யாருக்கு இல்லை, நின்றுட்டு வேலை செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்குமே இந்த பிரச்சனை, நரம்பு பிரச்சனை இருக்குது இல்லையா? அதுக்கு இது ஒரு அருமையான மருந்து. தானியத்தை 10 மணி நேரம் ஊற வைக்கிறீங்க, ஏதாவது ஒரு நாளைக்கு ஒன்று தான். 10 மணி நேரம் ஊற வைக்கிறீங்க, துணியில் முளை கட்டுறீங்க, அது 8 மணி நேரத்தில் அதை நல்லா முளப்பு வந்துடும். ஒரு கைப்பிடி சாப்பிட்றீங்க, கூட வேறு எதுவும், அதாவது இயற்கையாக சாப்பிடும் பொழுது நம்ம இயற்கையாக தேங்காய், வாழைப்பழம், பேரிச்சம்பழம் இப்படி நீங்கள் எடுத்துக்கலான்னு சொல்கிறேன். இதை வாரம் 3 முறை. யார் யாருன்னு போட்டோம்னா பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். அதாவது நம்மளை வந்து சரி பண்ணக்கூடிய போலீஸ்லேருந்து, நமக்கு குருவாக சொல்லித்தரக்கூடிய டீச்சர்லேருந்து, ஒரு நம்ம எது ஒன்றுனாலும் ஷாப்பிங்னு நம்ம போகிறோமே, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சேல்ஸ் கேர்ள்ஸ், சேல்ஸ்மேன்லேருந்து இன்னும் எத்தனை ஒரு கார்மெண்ட்ஸில் எவ்வளவு பேர் அந்த நின்றுக்கிட்டு சூப்பர்வைசராக இருக்கிறவங்க, ஒரு செக்கிங் பண்ணுறவங்க, இது எல்லாருமே கண்ட்ராக்டர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த தானியத்தை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வாரம் 3 முறை அந்த வலி குறையுதான்னு பாருங்கள். அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த விஷயத்தை.